வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்ப நாம வந்து இந்த தவம்ங்கிற அந்த அதிகாரத்துல மூன்றாவது குறளை பார்க்க இருக்கோம். இந்த மூன்றாவது குறள்ல வந்து திருவள்ளுவர் வந்து உலகத்தை பார்க்கிற பார்க்கும் பொழுது அவருக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, இந்த தவம் செய்யக்கூடியவர்கள் எப்பவுமே குறைவு தானே. அதுல வந்து அந்த தியாகம் அப்படிப்பட்ட தன்மைகள்லாம் வந்து அதெல்லாம் யாரும் வந்து இருக்காது. அப்ப அப்படி வரும்போது மக்கள் வந்து தவத்தை அனுசரிக்காதவர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க, நிறைய மக்கள். அதை வந்து அதை அனுசரிக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் பேர் தான். இந்த ஒரு பாகுபாடை வந்து திருவள்ளுவர் பார்க்கும் பொழுது அது என்ன அப்படின்னு அவர் அவர் யோசிக்கிறார். ஏன் இந்த மாதிரிலாம் ஒரு பாகுபாடு இருக்கு, இதுல வந்து இதை வந்து ஜாஸ்தி பேர் இருக்காங்க, மக்கள் வாழ்க்கையில சாதாரணமான நிறைய பேர் இருக்காங்க. மற்ற இந்த தவத்துல பிற மக்களுக்காக வந்து உழைக்கக்கூடியவர்கள், ஆஹ் சமுதாயத்திற்காக காரியங்களை செய்பவர்கள் ரொம்ப குறையா இருக்காங்களே அப்படின்னு அவர் அதை யோசிக்கும் பொழுது அவர் அவர் நினைச்சுக்கிறார். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அதாவது அந்த குறள்ல என்ன சொல்றாருன்னா, துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்றை எவர் மற்றை எவர்கள் தவம். அவர் ஒரு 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 கேள்வி கேட்கிறார். என்னப்பா இது எதனால இருக்கும் அப்படின்னு ஒரு இது பண்ணும்போது, அப்போ அவர் வந்து கேட்கும் பொழுது எதனாலப்பா இருக்கும் அப்படின்ன உடனே கொஞ்சம் கேலியா சொன்ன மாதிரி சொல்றார்.
ஆமாங்க, உங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து பயணங்கள் வந்து வர முடியுமா? நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி.
ஆமா. யாருக்கும் பிரச்சனை ஏன் நம்ம வந்து நாங்க கொண்டாடுறது அடுத்த வருஷம் எங்களுக்கு ஐம்பது, நான் அடுத்த வருஷம் கொண்டாடுறோம். சரி சொல்றாங்க. அவ கூப்பிட்டு நம்ம போனோம்னா எப்படி ஒரு கிராமத்தை வாங்க வேண்டியது இருக்கு சார். கேட்டா ஒண்ணு வாங்க சொல்லுவாங்க சார். அப்புறம் வந்து சொன்னாங்கய்யா, தனிச்சுல இருந்து ஒருத்தர் இருக்காரு, அது எனக்கு வேண்டப்பட்டவங்க சொல்றாரு. யாரு யாரு கேட்க வேண்டப்பட்டவங்க
அப்போ அது ஒரு கேலியா அதை நினைச்சு பார்க்காரு, ஒரு கேலியா சொல்றாரு.
நம்ம
அவரு ஒரு தமாஷ் பண்ற மாதிரி பண்றாரு. என்னன்னா, ஆஹ் இவங்க வந்து இந்த துறந்தவர்கள் எல்லாத்துக்கும் ஆஹ் அவங்க வந்து துறந்து போய் இருந்து ஒரு இடத்துல இருந்து மக்களுக்கு வந்து சேவை செய்யறவங்க. அவங்க வந்து இந்த பணத்தை சேர்த்து வாழ்க்கைய ஒழுங்குபடுத்தி தாங்கள் வாழணும், தங்களுடைய குடும்பம் வாழணும்னு சொல்லி அப்படிலாம் வந்து அவங்க எதுவும் செய்யாம அதை வந்து அந்த துறந்தவர்களுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு சேவை செய்யறதுக்கு அது வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த துறந்தவர்களுக்கு அந்த துறவிகளுக்கு வந்து அந்த பொது ஜனம், இந்த மக்கள் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து பணிவிடை செய்வாங்க. அவங்களுக்கு கொண்டு நிறைய பொருட்கள் கொடுப்பாங்க. அவங்களுக்கு நீங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடங்கள்லையும் சாமியை பார்க்க போகும்போது, இப்போ நம்ம மதுரையில இப்போ இன்னைக்கு ப்ரெசன்ட் டே, இன்னைக்கு வந்து இந்த நாள்ல மதுரையில மீனாட்சி அம்மன் கோயில்ல வந்து பெரிய மீனாட்சி அம்மனுடைய கல்யாணம் முந்தா நாள் வந்து நடந்து இன்னைக்கு அந்த ஆற்றுக்குள்ள இறங்குறது அப்படி இப்படின்னு சொல்லி விமர்சையா நடந்து, இந்த கல்யாணத்துக்குன்னு சொல்லி போறவங்க அவங்களுக்கு அந்த சாமிக்கு வந்து மொய் எழுதுறாங்க ஐயா. கல்யாண வீட்டுக்கு போறோம் மொய் கொடுப்போம்ல, அதே மாதிரி சாமிக்கு வந்து மொய் எழுதுறாங்க. அவங்க அந்த தேவஸ்தானம் அந்த போர்டுல மீனாட்சி அம்மன் கோயில் போர்டுல இருந்து எல்லா மக்களுக்கும் அந்த வடை, சாதங்கள், பல வகை சாதங்கள் இப்படின்னு சொல்லி மக்களுக்கு வந்து அவங்க அந்த நல்லா கொடுத்தாங்க.
அப்போ இந்த மக்கள் போய் இந்த துறவிகளுக்கு, இந்த கோயில்களுக்கு, கோயில்ல இருக்கிற வந்து அந்த துறவிகளுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் பேர் தான், இந்த பொது ஜனங்கள் தான் நிறைய பேர். அவ்வளவு பேரும் கொண்டு கொடுக்காங்க. அவங்க வந்து வாழணும்ல. அவங்க வந்து வேற வந்து தங்களுடைய தங்களை ஆஹ் தாங்கள் உண்டு உறங்குவதற்காக வந்து அவங்க வாழ்க்கையை வந்து செய்யலை. அவங்க வந்து அதுக்காக அப்போ நாங்க வந்து ஒரு வேலைக்கு போகணும்ல, எங்கேயாவது ஒரு ஆஃபீஸில் ஒரு கிளர்க்கா போட்டுமா, அப்படியா அவங்க வந்து வர முடியும்? அவங்க வந்து போனாச்சுன்னா போய் எத்தனையோ வருஷமா ஆஃபீஸ் கிளர்க்கா இருக்கும், அது இருக்கும், அது இருக்கும். ஆனா அந்த மடங்கள் இருக்கிறவங்க, இந்த சாமியார்கள், இவங்க எல்லாமே அவங்களுடைய இது வந்து இந்த மக்களுடைய நன்மைக்காக, அந்த அவங்களுடைய தவம்ங்கிறது எல்லாமே அந்த மக்கள் நன்மைக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அதெல்லாம் போகாதனால இவங்களுக்கு யார் வந்து நேரத்துக்கு நேரம் சாப்பாடு கொடுக்கறது, இவங்களுக்கு வந்து உணவு கொடுக்கறது யாரு, உடை கொடுக்கறது யாரு, இவங்களுக்கு ஒரு இருப்பிடத்தை கொடுக்கறது யாரு? அப்ப இதெல்லாம் வந்து இந்த பொது ஜனம்தான் இவர்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும். அதனாலதான் கேட்காரு, அந்த துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி, ஐயோ அவங்களுக்கு சாப்பாடு மற்ற சௌகரியங்களை செய்யணுங்கிறதுக்காகத்தானோ இந்த மக்கள் மத்தியமும் மற்றவங்க எல்லாரும் இந்த துறவரத்தையே மறந்துட்டு ஒரு இல்லற வாழ்க்கையில இருந்து இவங்களுக்கு அந்தந்த நேரங்கள்ல செய்வாங்க போல. அதான் இதுல வந்து நிறைய பேர் இருக்காங்க, இதுல குறையா பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து ஒரு கிண்டல் மாதிரியுமே கூட வச்சுக்கிட்டுங்களேன். ஆனா அது அத கிண்டல் இல்லை. அது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மக்கள் வந்து இந்த துறந்தவர்கள் வந்து அவங்க வந்து எண்ணிக்கையில குறையானவர்கள். அவங்க வந்து இந்த பொது ஜனங்களுக்காக வந்து அவங்க எவ்வளவோ காரியங்களை செய்யறதுக்காக தங்களையே வந்து அர்ப்பணிச்சு வந்திருக்காங்க. அதனால மக்கள் வந்து நிறைய பேரு அந்த மாதிரிலாம் இல்லாம இருக்காங்க. அது ஒரு வகையில வந்து இந்த சமுதாயத்தின் மீது அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டு கூட, அது ஒரு கிரிட்டிசிசம்.
அதை வந்து நம்ம சரியான வந்து ஒரு முறையில பார்த்தோம்னா நாம வந்து வெக்கப்படணும். ஏய், வள்ளுவர் நம்மள எப்படி சொல்லிவிட்டார் பாத்தியா? நாம எல்லாரும் நாம நம்ம வீட்டு நம்ம ஜோலியை பார்த்துக்கிட்டு நம்ம குடும்பங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறத அவர் எப்படி ஜாடையா கண்டிக்கா இருந்தாரு. அவங்கெல்லாம் அவங்களுக்காக நம்ம வந்து இந்த மாதிரிலாம் குடும்பஸ்தனா இல்லற வாழ்க்கையில இருக்கிற மாதிரி அவர் சொல்றாரு. பார்த்தாச்சுன்னா நம்மளை வந்து ஆஹ் ரொம்ப பாராட்டுற மாதிரி தெரியுது. ஆனா உண்மையிலே வள்ளுவர் நம்மளை பாராட்டல, நாம இப்படி வந்து நமக்காக வாழ்றத அவர் சுட்டி காமிக்கிறார் அப்படின்னு அதை வந்து அதை நினைக்கணும். அது வந்து வள்ளுவர் வந்து அந்த ஒரு ஒரு கிரிட்டிசிஸ் ஆகல. ஏய், நீங்க எல்லாரும் உங்க வாட்டுக்கு ஒதுங்கிக்கிட்டீங்க, பிறகு வந்து ஒரு முக்கியமான இது வருது அவங்களுக்கு வருது, அந்த இதெல்லாம் வந்துக்கிட்டு அதெல்லாம் போய் கவனிக்கிறீங்க, அவருக்கு வேண்டிய பொன் பொருள். நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த துறந்து இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு கட்டத்துல வந்து அந்த பொண்ணும் மணியுமா வந்து பொதுஜன மக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சாய்பாபான்னு ஒருத்தர் இருந்தார்ல, அவர் கடைசியில இறந்ததுக்கு பிறகு அவருடைய இடத்துல வந்து அவர் வந்து இப்படி பரிசு பொருட்களா வாங்கி வச்சிருந்தது எவ்வளவோ கோடிக்கணக்கான தங்கங்கள். மக்கள் வந்து கொடுப்பாங்க. நீங்க வந்து நீங்க பொது வாழ்க்கையில வந்து நீங்க ஈடுபடும் பொழுது வந்து உங்களுக்கு தெரியும். அண்ணாச்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஆள் வந்து ஆப்பிள் பழமா வாங்கிட்டு வரும். சில நான் வந்து பார்த்துருக்கேன், சில அரசியல் தலைவர்களுக்கு இங்க இருந்து சென்னைக்கு போறவங்களாம் நல்லா உயர்ந்த ரக கருவாடுகளை வாங்கிட்டு போவாங்க ஐயாவுக்கு கொடுக்கறதுக்காக அப்படின்னு சொல்லி. தந்தை பெரியாருக்கு வந்து மக்கள் வந்து பரிசுகளை வந்து அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. அவரு ஒரு துறவிதான். அப்போ அந்த அந்த இது வந்து மக்கள் வந்து இவங்களை எல்லாம் காப்பாத்துறதுக்காக இவங்க இப்படியே நாம இருந்து விடுவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி வள்ளுவர் சொல்றாரு. ஆனால் வந்து நீங்க வந்து எல்லாரும் இப்படி இருக்கிறீங்க, மக்களுக்குன்னு பாடுபடுறது கொஞ்சம் தான் இருக்காங்க, நீங்க நிறைய ஒரு இல்லற வாழ்க்கையிலே வாழ்ந்துட்டு அப்படியே போயிருந்தீங்க அப்படிங்கிற அந்த இதை அவர் சுட்டி காமிக்கிறார். மற்றபடி இதுல வந்து வேற ஒண்ணும் இல்லை. இது வந்து நாம நம்ம நாம எப்படி எந்த இடத்துல இருக்கோங்கிறது நமக்கு தெரியும். நாம வந்து துறவிகளுக்கு வந்து போய் அவங்களுக்கு துப்புரவு கொடுக்கிறவங்களா, இல்லை நாம வந்து சாதாரண அந்த துறவியா, இதுல எதுங்கிறது நாம வந்து ஒவ்வொருத்தரும் பார்த்துக்கிடணும். அதைத்தான் வந்து இந்த இதுல திருவள்ளுவர் சொல்றார். சரி நண்பர்களே, அடுத்தாப்புல என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அதுவரை உங்களை வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.